Thala அஜித்தோட மகள் அனோஷ்கா அவங்க அம்மா ஷாலினியோட தோளுக்கு மேலே வளர்ந்து நிற்கிற புகைப்படம் ஒன்று இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரொம்ப வைரலாக பரவிட்டு வந்துட்டு இருக்கு. 2008 வருஷம் ஜனவரி 3ஆம் தேதி பிறந்த அனோஷ்காவுக்கு இப்போ 11 வயசு ஆகுது. அடுத்து தம்பி ஆத்விக் 2015 மார்ச் 3ஆம் தேதி பிறந்திருக்காரு. அஜித்தோட படப்பிடிப்பு நடக்கிற இடங்களுக்கு தல குடும்பத்தை சேர்ந்தவங்க அதிகாரப்பூர்வமாகவே வருவாங்க. ஆனால் படப்பிடிப்பு இல்லாத சமயங்களில் தங்களோட பெரும்பாலான நேரங்களை மனைவி குழந்தைகளோட செலவிடுவார் அஜித் அவர்கள். இப்போ Nerkonda Paarvai படப்பிடிப்பை முடிச்சுட்டு அதோட டப்பிங்காக காத்திருக்கிற அஜித் வரப்போகிற 18ஆம் தேதி அன்னைக்கு வழக்கம் போல் நீண்ட கியூவில் வெயிட் பண்ணி தேர்தலில் ஓட்டு போட்டுட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களோட வெளிநாடு போகிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய ஃபோட்டோ சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரொம்ப வைரலாக பரவிட்டு வருது. இந்த ஃபோட்டோவில் ஆத்விக் அவர்கள் பார்க்கறதுக்கே செம்ம க்யூட்டாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் Thala Ajith அவர்கள் தான் பையன் ஆத்விக்காக ஒரு நாய்க்குட்டியும் வாங்கி கொடுத்துருக்காராம். ஆத்விக் அவர்கள் அந்த செல்ல நாய்க்குட்டி கூட விளையாடுறதே தன்னோட பொழுதுபோக்காக வச்சுட்டு இருக்காராம். அதே நேரம் Thala Ajith அவர்கள் தன்னோட 59வது படத்தை போனி கபூர் ப்ரொடக்ஷனில் ஹெச் வினோத் இயக்கத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு Nerkonda Paarvai அப்படிங்கிற மாதிரி டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தில் நம்ம Thala Ajith கூட வித்யா பாலன், ஷ்ரத்தா ஸ்ரீநாத், ஆத்விக் ரவிச்சந்திரன் இது மாதிரி பல பேர் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ஷூட்டிங் இப்போ கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. அந்த வகையில் ஆத்விக் ரவிச்சந்திரன் அவர்கள் இப்போ தல அஜித்தை பற்றி பெருசாக ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் Thala Ajith sir on beast mode, total intense, can't wait, Nerkonda Paarvai அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆத்விக் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் இந்த படத்தில் வில்லன் ரோல் ப்ளே பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ப்ரொடியூசர் போனி கபூர்ல ஆரம்பித்து பல பேர் தலையோட ஆக்டிங்கை இந்த படத்தில் பாராட்டியிருக்காங்க. அந்த வகையில் ஆத்விக் ரவிச்சந்திரன் அவர்களும் இப்போ பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த Nerkonda Paarvai படத்துக்கு ஃபர்ஸ்ட் லுக் அப்புறம் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த படத்துக்கான டீசரை கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க NGK அப்புறம் காப்பான் இந்த படங்களுக்கு அப்புறமா சூர்யா நடிக்கப்பெறும் 38வது படத்துக்கான தலைப்பை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு சூரரை போற்று அப்படிங்கிற மாதிரி டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தை டைரக்டர் சுதா கொங்கரா டைரக்ட் பண்றாரு. இந்த டைட்டிலையும் போஸ்டரையும் சூர்யா அவர்களே ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, in love with what's happening here on the sets, here is the title look of Soorarai Pottru அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போ ரிலீஸ் ஆகக்கூடிய போஸ்டர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃப்ளைட் இருக்குது, அந்த ஃப்ளைட்டுக்கு கீழே சூர்யா வேஷ்டி கட்டிக்கிட்டு அந்த ஃப்ளைட்டை அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்து எதையுமே கெஸ் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரம் சூரரை போற்று அப்படிங்கிறதும் கொஞ்சம் வித்தியாசமான டைட்டில் தான் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் எந்த ஒரு படத்துக்கும் இப்படி ஒரு டைட்டில் வச்சதே இல்லை அப்படின்னே சொல்லலாம். சூரர் அப்படிங்கிறது ஒரு வேலையில் தீவிரமாக இருக்கிறவங்கள தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்கள போற்றுங்க, பாராட்டுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டைட்டில் வச்சிருக்காங்க. அந்த வகையில் சூர்யா அவர்கள் எதில் திறமையாக இருக்கார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting to update தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.